புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே உள்ள லட்சுமணன்பட்டியில் பச்சை நாச்சியம்மன் கோயில் மாசி திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டியானது விறுவிறுப்பாக நடைபெற்றது. ஜல்லிக்கட்டு தொடங்குவதற்கு முன்னதாக ஜல்லிக்கட்டு உறுதிமொழியை வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி மற்றும் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் ஆகியோர் வாசிக்க வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அதை ஏற்றுக்கொண்டனர். ஜல்லிக்கட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த 700 காளைகளும் 300 காளையர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த ஜல்லிக்கட்டு 5 சுற்றுகளாக நடைபெற உள்ளது. வாடி வாசலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்க்கப்படும் காளைகள் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வருவதை காளையர்கள் மல்லு கட்டி தழுவி வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த முறையில் காளைகளை தழுவிய காளையர்களுக்கும் நீண்ட நேரம் வீரர்களை திணறடித்து களமாடும் காளைகளுக்கும் சில்வர் பாத்திரங்கள், ஃபேன், மிக்சி, குக்கர், வெள்ளிக்காசு, தங்க காசு, பணம் உள்ளிட்டவைகள் பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த மாட்டின் உரிமையாளர்களுக்கும் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் சிறப்பு பரிசுகளும் ரொக்க பரிசுகளும் வழங்கி கௌரவப்படுத்தினார்.
அருமை, அருமை, சூப்பர். மாடு லட்சம் மாடு சூப்பர். ஒரு ஆள் அழகு, அருமை, அழகு. ஒண்ணு, ஒண்ணு, ரெண்டு. மாடு வெற்றி போல புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாட்டை ஒரு ஆள் புடி. அழகு, அழகு, சூப்பர். ஒண்ணு, ரெண்டு, ரெண்டு, மூணு. சேட்டு மாடு. மாடு
நம்ம மண்ணின் மைந்தன் சங்கர். ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்.
அழகு, ஒரு ஆள் புடி. அழகு, ஆடு, அழகு, மாமா, கவுரு போட்டா என்ன பண்ணுது?
ஒண்ணு,
மாடுபிடி தம்பி, ஒண்ணா நம்பர் வெரி குட்டா. ஒரு ஆள், அருமை, அருமை. தம்பி,
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆடா, அருமடா, ஒண்ணா நம்பர் வெரி குட்டா, புடுறா. ஒண்ணு,
அருமை, அருமை. மாடு சுத்துனா செல்ல பண்றது வரைக்கும் சைக்கிள்.
சிறப்பு பரிசு. நமக்கு அனுமதி வாங்கி கொடுத்த கே கே செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு லட்சுமணன்பட்டி கிராம பொதுமக்கள் மாடு.
அருமடா, அருமை. அருமடா.
நாடு அனுமதி பெற்றுக் கொடுத்தது. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன்.
ஒரு ஆள் புடி. அண்டர்கிரவுண்ட் பிகேஎஸ் நியூஸ் மாடியா. அழகு வெற்றி பெற்ற கொழுப்பட்டை தர்மராஜ் மாடு.
ஒரு சைக்கிள் இருக்குப்பா, அருமையான மாடு.
வெற்றி பெற்ற
புடியா, சுத்துனா புடியா. மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு கொடுக்க காத்துட்டு இருக்காங்க. மாட்டு
புடி, புடி, ஒண்ணா நம்பர் புடி, விடாத, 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 விடாத. ஒண்ணு, ஒண்ணு, ரெண்டு, ரெண்டு, மூணு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு, அழகு, அழகு.
புதுக்கோட்டை. புடி, ஒரு ஆள் புடி.
புடி, புடி.
ஒரு ஆள் புடி.
மாடுபிடி வீரர்.
மாலி. மாட்டு பேர் மாலி. பொற்குடையில் வெங்கடேஷ் நாயக்.